Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்கிறத பற்றி இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். நாளை 30/5/2025 வளர்பிறை சதுர்த்தி திதி வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாளில் விநாயகரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வீட்டுக்குள் மகாலட்சுமி வருவதற்கு உண்டான தடைகள் எல்லாமே விலகும் அப்படின்றது நம்பிக்கை. அந்த வழிபாடு முறையை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்முடைய பணத்தை வெளியாட்களுக்கு கடனாக கொடுத்துருப்போம். ஆனால் நீண்ட நாள் ஆகியும் அந்த கடனை வசூல் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். நம்முடைய நகையை நம்முடைய தேவைக்காக அடமானமும் வச்சிருப்போம். ஆனால் அந்த நகையை மீட்க முடியாம ரொம்ப அவதிப்பட்டுட்டும் இருப்போம். இது போல நம்முடைய பணம், நகை, சொத்து ஏதாவது வெளியிடங்கள்ல சிக்கி இருந்துச்சு அப்படின்னா அந்த பணம், நகை, சொத்து எந்த ஒரு தடையும் இல்லாம மீண்டும் நம்ம கைக்கே வரணும் அப்படின்னா நாளைய தினம் விநாயகரை எப்படி வழிபாடு செய்யறது, இந்த பிரச்சனையில இருந்து நாம எப்படி வெளிவரணும், தேவையான சக்தியை பெற நாளைய தினம் விநாயகரை எந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யறது அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைய தினம் வீட்டில் வெற்றிலையின் மேல ஒரு மஞ்சள் பிள்ளையார பிடிச்சு வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால பூஜை அறைய நல்லா சுத்தம் பண்ணி சுவாமிக்கு எல்லாமே பூக்கள் போட்டு அலங்காரத்தோடு வைங்க. அது நீங்க விநாயகருக்கும் நல்லா பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணுங்க. பிடிச்சு வச்சிருக்கும் அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு தலையில ஒரே ஒரு அருகம்புல்லாவது சொருகி வைங்க. உங்க உள்ளங்கையில 1 ரூபாய் நாணயம், அதுக்கு மேல ஒரு அருகம்புல்ல வச்சு கைகளை மூடிக்கோங்க. ஓம் சக்தி கணபதியே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை 27 முறை சொல்லி உங்களுடைய பிரார்த்தனைய விநாயக பெருமான் கிட்ட வையுங்க. அதாவது உங்களுக்கு பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்ன இருக்குதோ அந்த பிரார்த்தனைய வையுங்க. உங்க வீட்டுக்குள்ள எந்த மகாலட்சுமி வருகை தர வேண்டும், கடன் வசூலாக வேண்டுமோ, அதாவது அடமானத்துல வச்சிருந்த நகை மீட்கணுமா, அடமானத்துல இருக்கும் சொத்து பத்திரங்கள் அந்த வீட்டுக்கு வரணும் இல்லையா, அதனால என்ன வரவு உங்களுக்கு தேவையோ இதை விநாயக பெருமான் கிட்ட ஆத்மார்த்தமா பிரார்த்தனை பண்ணி கேளுங்க. அதுக்கப்புறமா உள்ளங்கையில இருக்கும் அந்த 1 ரூபாயையும் அருகம்புல்லையும் மஞ்சள் பிள்ளையார் பக்கத்துல வச்சுட்டு கற்பூர ஆரத்தி காண்பிச்சு வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கோங்க. விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் கட்டாயமா வச்சிருங்க. 2 வாழைப்பழங்கள் கூட வச்சா கூட போதுமானது. இந்த பூஜையை முடிச்சுட்டு அந்த 1 ரூபாயையும் அருகம்புல்லையும் எடுத்து பீரோல வச்சுக்கோங்க.
நிச்சயமா மகாலட்சுமி உங்க வீட்டு பீரோக்குள்ள வந்து குடிக்கொள்வாள். வரவேண்டிய வரவு வந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எளிமையான இந்த வழிபாட்டை நாளைய தினம் வீட்டில் இருந்தபடியே செய்யுங்க, நல்லது நடக்கும். நீங்க நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை நீங்க நாளைக்கு செஞ்சு பாருங்க. இந்த வழிபாட்டு முறை வேணும்னா உங்களுக்கு ரொம்ப எளிமையா தெரியலாம், இது பண்ணா போதுமா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். நீங்க அதை நம்பிக்கையோட செஞ்சு பார்க்கும்போது அது நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். அப்ப நீங்க உணர்வீங்க, நமக்கு இவ்வளோ நல்ல பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நீங்களே வியந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு தான். இதுக்கு தேவை நீங்க நம்பிக்கையும் பொறுமையும் இருந்து நீங்க இந்த வழிபாட்டை செஞ்சு பாருங்க. முடிஞ்சா விநாயகருக்கு முன்னாடி ஒரு நெய் தீபமாவது ஏத்தி வைங்க. இந்த மந்திரத்தை சொல்லி இந்த எளிமையான வழிபாட்டை நீங்க தாராளமா செய்யலாம். இதுல நமக்கு கஷ்டமான மந்திரங்களோ ஸ்லோகங்களோ எதுவுமே கிடையாது. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு இதுல தேவையான பொருள் அந்த அருகம்புல் தான் முக்கியமானது. அப்புறம் அந்த மஞ்சள் பிள்ளையார் வைக்கிறது, கையில நாணயம், இவ்வளவே தான். இது நம்ம வீட்டில் இருக்கிறது தான். அதனால தாராளமாக இந்த வழிபாட்டை செஞ்சு நிறைய பலன்கள் உங்களுக்கு என்ன கிடைக்கணுமோ அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.